அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. All eyes on Rafah என்கின்ற இந்த ஒரு புகைப்படம், அனைத்து பார்வையும் ரஃபாவை நோக்கி இருக்கின்றன என்கின்ற இந்த ஒரு புகைப்படம் இன்னைக்கு சமூக ஊடகங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகின்றது. அன்பானவர்களே, இந்த ரஃபால நடந்து கொண்டிருக்கக்கூடிய அக்கிரமங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய எதிரிகளால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நேசிக்கக்கூடிய மக்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய கொடூரங்கள், சொல்லால் அதை வந்து நம்ம விளக்க முடியாத அளவுக்கு பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், குழந்தைகள், பெண்கள் உயிரோடு எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் உள்ளத்தில் ஒரு இரக்கம் இருக்க போய் தான் இப்படியான ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் உருவாக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை இன்னைக்கு பலருமே ஷேர் செஞ்சிட்ருக்கிறாங்க. ஏன்னா அதனுடைய ரியல் பிக்சர், உண்மையான புகைப்படங்களை ஷேர் பண்ணுறதுக்கு சமூக ஊடகங்களே அனுமதிக்கிறது இல்லை. அது மாதிரியான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு இப்படி இந்த இடத்துல இவ்வளோ பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கின்றது, மனித சமூகத்துக்கு எதிராக மிகப்பெரிய வன்முறை கட்டவிழ்க்கப்பட்டிருக்கின்றது, முஸ்லிம்கள் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற இந்த செய்தியை கூட வெளியில் எடுத்துட்டு வெளுத்துட்டு போக முடியாத அளவுக்கு இன்னைக்கு சமூக ஊடகங்கள் மிகப்பெரிய அளவுக்கு அதை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். குறைந்தபட்சம் இந்த ஒரு ஃபோட்டோக்காவது அவங்க அலோவ் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால பலருமே அதை ஷேர் செஞ்சுட்டு வராங்க. அன்பானவர்களே, ஒரு முஸ்லீமாக நாம் பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்க வேண்டும்? இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான். ரஃபாவை அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற இந்த போட்டோ மக்கள் அனைவருமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ்வும் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வுடைய எதிரிகளால் அல்லாஹ்வுடைய நேசர்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அறிந்து வைத்திருக்கின்றான். அன்பானவர்களே, ஒரு முஸ்லீமாக நாம அல்லாஹ் மேல உள்ள ஈமானை அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். அவநம்பிக்கை நமக்கு வந்துவிடக்கூடாது. அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை கொடுப்பான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அவர்களை பாதுகாப்பான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய இழப்புக்கு சொர்க்கத்தில் நிச்சயமாக நஷ்டேடை கொடுப்பான் என்கின்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீலுடைய உண்மையான அர்த்தம் அதுதான். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். இந்த உலகத்தில் நாங்கள் இழக்கக்கூடிய இழப்புக்கு நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தில் மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி எங்களுக்கு தருவான். இந்த உலகம் அல்ல நமக்கு நிரந்தரம், மறுமைதான் நிரந்தரம் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்கள் தான் முஸ்லிம்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இஸ்லாமிய எதிரிகள் முஸ்லிம்களை இப்படியாக கொடுமைக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அப்பாவி முஸ்லிம்களை, அப்பாவி பெண்களை, அப்பாவி குழந்தைகளை, அப்பாவி பெரியவர்களை இப்படியாக எரித்து கொல்லும் பொழுது நாம எப்படி இருக்க வேண்டும், எப்படி நம்மளுடைய உள்ளம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கின்றான், வலா தஹ்சபன் அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். நிச்சயமாக இந்த அநியாயக்காரர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அக்கிரமங்களை அல்லாஹ் பார்க்காமல் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு தெரியாமல் இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை பார்த்து கடந்து செல்லக்கூடியவனாக இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதற்கான கூலியை, இதற்கான தண்டனையை, இதற்கான மிக மோசமான அந்த பிரதிபலிப்பை இவர்களுக்கு நிச்சயமாக கொடுப்பான். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னமா யுவஹிருஹும் லியௌமின் தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். அநியாயக்காரர்களுடைய கண்கள் முழுவதுமாக பயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தண்டனையை பார்த்து கண்கள் விரிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் பயத்தோடு இருக்கக்கூடிய அந்த நாளான மறுமை நாளுக்காக, அந்த மறுமை நாளில் அவர்கள் செய்த இந்த உலகத்தில் செய்த அநியாயத்துக்கு முழுமையான தண்டனையை கொடுப்பதற்காகத்தான் இந்த உலகத்தில் அவர்களை விட்டு வைத்திருக்கின்றார். இது நம்மளுடைய நம்பிக்கை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அந்த உலகத்தில் அநியாயம் செய்தவர்களுக்கு மறுமையில் மிகப்பெரிய கேவலமான தண்டனையை கொடுப்பான். அதுவும் முஸ்லிம்களுடைய கண்ணுக்கு முன்னாடி நடக்கும். முஸ்லிம்கள் அதை பார்த்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு தான் அது இருக்கும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல இடங்கள்ல சொல்றான். அதனால இந்த உலகத்துல நாம பெறக்கூடிய கஷ்டங்களை நாம இப்படிதான் கையாள வேண்டும். அல்லாஹ் இருக்கின்றான், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்புன் அல்லாஹ், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மீது நாங்கள் தவக்குல் வைக்கின்றோம். நிச்சயமாக அந்த நிலைமை மாறும். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல்லடியார்கள் இந்த உலகத்துல அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள். மறுமையில இதைவிடவும் சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். இஸ்லாமிய எதிரிகளாக இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இந்த உலகத்திலும் அசிங்கப்படுத்தப்படுவார்கள். இந்த உலகத்திலும் அவர்களுக்கு கேவலமான தோல்வியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னைக்கு இல்லைன்னா நாளை கொடுப்பான். ஃபிரௌன் என்ற ஒரு கொடுமையான ஆட்சியாளன் இருந்தான், அநியாயக்காரன் இருந்தான். இந்த உலகத்திலே அவன் கேவலப்பட்டான், மறுமையிலும் கேவலப்படுவான். இப்படியாக பல ஃபிரௌன்கள் இந்த உலகத்தில் வருவார்கள். இந்த உலகத்திலும் அவர்கள் கேவலப்படுத்தப்படுவார்கள். மறுமையில் மிகப்பெரிய தண்டனை காத்திருக்கின்றது. ஆகவே மறுமையில் அவர்கள் பெறக்கூடிய தண்டனை நினைத்து நாம் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்க வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை நமக்கு நாடி இருக்கின்றானோ நிச்சயமாக அது நடந்தே தீரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கதிரில் இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய விதியில் இருக்கக்கூடிய அனைத்தும் நம்மளுடைய நன்மைக்காக என்கின்ற உண்மையான உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு இந்த உலகத்திலும் மறுமையில மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பானாக. இந்த உலகத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் வ பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.